ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான பொங்கலுக்கு தேவையான பானை வகைகள் வந்து பார்த்துடலாம். வரக்கூடிய பொங்கலுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய MCS metal மார்ட்டில் தான் நிறைய விதமான வெண்கல பானை, பித்தளை பானை, பித்தளையில் வரக்கூடிய நிறைய விதமான விளக்கு வகைகள் வந்து வச்சுருக்காங்க. இந்த கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய முருகன் இட்லி கடைக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இங்கே வந்து சைஸ் வாரியாக வெண்கல பானை, பித்தளை பானை எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஓவரால் வந்து நம்ம பார்த்துடலாம். நார்மலாக வந்து புதுசாக வந்து கல்யாணம் ஆனவங்களாக இருக்கட்டும், பொங்கலுக்கு வந்து புது பானை வந்து வாங்குவாங்க. நிறைய பேருக்குமே புது பானை வாங்கி வைக்கிற பழக்கம் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து டக்குன்னு போட்டலாமே அப்படிங்கிறதுக்காக. பானை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இட்லி பாத்திரமுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. பொறுமையாக பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1147 ரூபாய். ரொம்ப சின்ன சைஸில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டம்ளர் ஒரு ஆளாக்கு போட்டு நம்ம பொங்கல் வைக்கிற மாதிரி இருக்கும். சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். வெண்கலம் அப்படிங்கும்போது நல்லா கனமாக இருக்கும் இல்லையா? வெண்கலம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்பில் இவங்க வந்து சைஸுமே கிடைக்குது, ரேட்டுமே வந்து வேரி ஆகும். இது வந்து ஒரு 2 டம்ளர் ஒரு அரை கிலோ பிடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. நல்ல பெரிய பானை வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. 1 கிலோ 2 கிலோ பிடிக்கிற மாதிரியான கொள்ளளவு இருக்கக்கூடிய வெண்கல பானையும் கிடைக்கிது. பித்தளை பானையும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து 3400 ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரியெல்லாம் பானைகளுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு தட்டுமே கிடைக்கிது, கரண்டியுமே வந்து வச்சுருக்காங்க. அதுவுமே காமிச்சிருப்பேன். நிறைய கடைகளில் வந்து இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து சீசன் சேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பாத்திர கடையில் வந்து இந்த மாதிரி வெண்கல பானை, பித்தளை பானை, கரண்டி, தட்டு எல்லாமே கிடைக்கும் பாத்திர கடையை பொறுத்த வரைக்கும். இது வந்து பித்தளையில் வரக்கூடியது. இது வந்து ரொம்ப கனமாலாம் இருக்காது, ஓரளவு வெயிட் இருக்கிற மாதிரி இருக்கும். 629 ரூபாய் இந்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அகலமாகவே இருக்குது. வெண்கல பானையை விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பானைகளுமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் குறிப்பாக வந்து இந்த மாதிரி வெண்கல பானை தான் நிறைய பேர் வாங்குவாங்க. இதுவுமே சேம் ஒரே சைஸ் தான். அந்த 629 ரூபாய் காமிச்சோன்னா அதுதான். பானை மட்டும் இல்லாமல் சருவம், அடுக்கு சட்டி, தூக்கு, அதுக்கப்புறம் மசாலா டப்பாலாம் கூட இங்கே வந்து பித்தளையில் வந்து வச்சுருக்காங்க. எல்லா விதமான பாத்திரமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த கடைக்கு போனீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வர மாதிரியான பெரிய கடை தான். நானுமே ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு கடையை பார்க்கும்போது. இது வந்து இந்த சருவம் சொல்லுவாங்கல்ல, அதில் வரக்கூடியது நல்ல கனமாகவே இருந்தது. பித்தளை தான். 1400 ரூபாய் கிட்ட வருது.
நார்மலாக வந்து இந்த மாதிரி பித்தளை எல்லாம் வாங்கும்போது சில கடைகளை வந்து ஃபிக்ஸ்டாக போட்டிருக்காங்க. சில கடையில் வந்து நமக்கு வெயிட்டுக்கு தகுந்தாப்பில் வந்து போட்டிருப்பாங்க. வெயிட் மட்டும் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த பில்லில், அந்த டேக்கில். நம்ம வெயிட் போட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் வந்து ரேட்டு போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். தட்டுமே வந்து எல்லா விதமான தட்டுமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து 167 ரூபா. இந்த ஹோல்ஸு சாதம் வடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தட்டும் இருக்குது. பூஜைக்கு தேவையான பெரிய பெரிய தட்டுமே வந்து பித்தளையில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பானை வாங்குறீங்களோ அதுக்கு வந்து தேவையான கரண்டியுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. சேம் வந்து இதுவுமே வந்து வெண்கலம் பித்தளை ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. நம்ம நேரில் தான் போய் வாங்கணும். ஆனால் வந்து நம்ம போனோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்து எடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம குழிக்கரண்டி மாதிரியும் வச்சுருக்காங்க. நம்ம இப்படி வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பொங்கல்லாம் கிளறி விடுறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புலேயும் அவங்க வந்து வச்சுருக்காங்க கரண்டி. இந்த இட்லி பாத்திரம் வந்து 8170 ரூபாய் ரேஞ்சில் வருது. பித்தளையில் வந்து நிறைய கடையில் வந்து இட்லி பாத்திரம் இருக்காது, 1-2 வச்சுருப்பாங்க. இங்கே வந்து கிடைக்கிது. சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா வந்து 12 இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தது. நல்லா வந்து குழிவாக இருந்தது. நல்லா வந்து அடுக்கு சட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸாக இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் இது. நல்லா கனமாகவே இருந்தது. சில இட்லி பாத்திரத்தில் ரெண்டு பக்கம் காது வச்சு இருக்கும். இதில் வந்து காதெல்லாம் இல்லை, நார்மலாக ப்ளெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. காப்பரில் வந்து உங்களுக்கு செம்பு பானை சொல்லுவாங்கள்ல, அதில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளாஸ்க்காக இருக்கட்டும், வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து டம்ளர், கிண்ணம் எல்லாமே கூட உங்களுக்கு காப்பர்லேயே கிடைக்கிற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி டப்பா வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம திடீர்னு போனதுனால அவங்க வந்து எடுத்து காட்ட முடியல, கொஞ்சம் க்ரௌட் இருந்தது. அடுத்தடுத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த கடையில் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து வீடியோ எடுத்து போடலாம். இந்த மாதிரி டப்பா வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நல்லா கனமாகவே இருந்தது. நல்லா வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி ஈயம் கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு மேலே வந்து பிராஸில் கொடுத்துருக்காங்க. சின்ன சைஸுமே கிடைக்குது. இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு எடுத்து காட்ட முடியல. ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் நான் எடுத்து ஃபுல் வீடியோ போடுறேன். இது வந்து இந்த காப்பி சம்புன்னு சொல்லுவாங்க நாகர்கோவில் சைடு. இங்கே வந்து தூக்கு சட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். 700 ரூபாய் ரேஞ்சில். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கும்போது நிறைய பேர் எனக்கே மெசேஜ் பண்ணீங்க, இது எனக்கு அனுப்புங்கன்னு. இந்த கடையில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பாத்திரம் அப்படிங்கிறதுனால சில கடைகளில் தான் வந்து வச்சுருக்காங்க. சில கடைகளில் வந்து இருக்காது. இதெல்லாம் ஸ்டீலில் வந்து இருக்கும். ஆனால் பித்தளை அப்படிங்கும்போது குறிப்பான கடையில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுனால தெரியும். இது வந்து சைஸ் வாரியாக ஒரு 3 சைஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸே பார்த்திங்க அப்படின்னா 994 ரூபாயில் இருக்குது. பால்லாம் இதில் தான் வந்து முன்னாடிலாம் வந்து வாங்குறது. ஸோ அந்த மாதிரியான யூசேஜுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்யாண வீட்டில் வந்து பாயாசம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் குட்டி குட்டியான இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ், இந்த சம்படம் சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸே ரொம்ப நல்லா க்யூட்டாக இருந்தது. 35 ரூபாய் ரேஞ்சில் வருது. இந்த ஊறுகாலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கோவிலுக்கெல்லாம் போகும்போது இந்த நெய் விளக்கெல்லாம் போடுறவங்க இதில் வந்து நெய் ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம். டப்பா மட்டும் இல்லாமல் தூக்குமே வந்து கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸ் வந்து இதுவுமே நிறைய கடைகளில் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். என்ன ஒன்று, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. சில கடைகளை நம்மளே பார்த்துருக்கோம். பித்தளை அப்படிங்கும்போது அங்கங்கே வளைஞ்சி நெளிஞ்சு இருக்கும். இங்கே வந்து எல்லாமே வந்து அழகாக வந்து கவர் பண்ணி பேக் பண்ணி ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. நம்ம தேவையானதை மட்டும் நம்ம கவர்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த சம்படம் எல்லாமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஹைட்டாக இருந்தனால என்னால் எடுத்து காட்ட முடியல. ஃபுல்லாகவே வந்து உள்ளே உள்ளன்னு போடுற மாதிரி அடுக்கு டப்பா மாதிரி கிடைக்கிது. மொத்தமாக நீங்கள் ஒரே சைஸில் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அடுக்கி வைக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து கிண்ணத்தில் வந்து பெரிய சைஸுமே கிடைக்கிது. இது வந்து மீடியம் சைஸில் வரக்கூடியது 424 ரூபா. கனமாக தான் இருந்தது. இது நம்ம பூஜைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து நம்ம கிச்சனுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிண்ணம் தான். இல்லைனா வந்து அந்த அட்சய பாத்திரம் வந்து அந்த அன்னலக்ஷ்மி வைப்போம் இல்லையா, அதில் அரிசி போட்டு வைக்கிறதுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த இடியாப்பம் சேவை பண்ணக்கூடியது. நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பிராஸில் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். ஸ்டீலில் பார்த்துருக்கோம் நிறைய கடைகளில். இங்கே வந்து பித்தளையிலே கிடைக்கிது. நல்லா கவர் பண்ணி வச்சுருக்காங்க. கவர் எடுத்துட்டோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் வந்து கவரோடு வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சுவாமி சிலைகளுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பூஜைக்கு தேவையான விளக்கு ஒரு சில ஐட்டம் பார்த்துடலாம். விளக்கில் வந்து எக்கச்சக்கமான விளக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு 7-8 ஸ்டாண்டில் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. சைஸ் வாரியாக கிடைக்கிது. இதில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, முருகர் தீபம், பெருமாள் விளக்கு, வராகி அம்மன் இருக்கக்கூடிய விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, இந்த மாதிரி விநாயகர் இருக்கக்கூடியது, எந்த மாதிரியான சுவாமி இருக்கோ அதில் எல்லாமே வந்து விளக்கு வகைகள் வந்து இவங்க வச்சுருக்காங்க. வாராகி அம்மன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்து சைஸ் வாரியாக கிடைக்கிது. இது வந்து இந்த குபேர விளக்கில் உங்களுக்கு ஆழமாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. குபேர காமாட்சி அம்மன் விளக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்ல குழிவாக இருக்கிறதுனால நிறைய ஊற்றி நம்ம தீபம் வந்து ரொம்ப நேரம் எரியிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விளக்குமே அவைலபிளாக இருக்குது. சங்கு சக்கரை விளக்கு, அகல் விளக்கு, குபேரன் விளக்கில் வந்து உங்களுக்கு காயின் இருக்கிற மாதிரி, அஷ்டலட்சுமி விளக்கு, படி விளக்கு, கிளை விளக்கு நிறைய போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான வகைகள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. இது வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு தான். நார்மலாக வந்து ஒரு 350 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. இதில் வந்து ஐயப்பன் படி விளக்கு, ஐயப்பன் படி விளக்கு கிடையாது, இது ஐயப்பன் விளக்கு. அதுவுமே வந்து சைஸ் வாரியாக கிடைக்கிது.
இதுவுமே 845 ரூபாயில் வருது. கடை வந்து நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய MCS metal mart தான். நீங்கள் லொக்கேஷன் பாருங்கள். முருகன் இட்லி கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து உங்களுக்கு விவேக்ஸ் கூட இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறனால டக்குன்னு வந்து இது பண்ண முடியல. நல்லா இருந்தது கடை. இது வந்து காரைக்குடி விளக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து அன்னம் விளக்கு. இது வந்து மயில் விளக்கு. மேலே வந்து அந்த திருவாச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து மயில் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு ஒரு 5 தீபம் போட்டு ஏற்றுற மாதிரி இருந்தது. நல்ல லென்த்தாகவே இருந்தது. எல்லாமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். குட்டி குட்டி சுவாமி சிலைகள். இது வந்து கிளை விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஹேங் பண்ணுறது. கோவிலில் வந்து நம்ம ஹேங் பண்ணி விடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதுக்கு செயின்மே வந்து வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது கடை வந்து. எல்லா விதமான பொருட்களுமே இருக்குங்க. கிச்சனுக்கு தேவையானது வந்து மண்ணில் இருக்கும் இல்லையா, மண் சட்டி, கடாய், அது எல்லாமே கூட கிடைக்கிது. பித்தளை பானை, அண்டா, அடுக்கு சட்டி, பொங்கல் சீர்வரிசை பாத்திரம், கல்யாண சீர்வரிசை பாத்திரம் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இது வந்து குத்து விளக்கில் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.